வாழ்க வளமுடன். Sri GnanaVasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். குரு பகவானால் விலகும் திருமண தொடர்பான தோஷங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மே ஒன்று அன்று குரு பெயர்ச்சியில் ரிஷப ராசியில் நின்று கன்னி, விருச்சகம், மகர ராசியை பார்க்கும் குரு பகவானால் விலகும் திருமணம் தொடர்பான தோஷங்கள். மாங்கல்ய தோஷம். எட்டாம் இடம் என்பது பெண்ணுக்கு மாங்கல்ய ஸ்தானம், ஆணுக்கு ஆயுள் ஸ்தானம். ஒருவரின் சுய ஜாதகத்தில் எட்டாம் இடம் அசுப கிரக தாக்கத்தால் பலம் குறைந்தால் திருமணம் தடைபடலாம். ரிஷப குருவின் பார்வையால் மேஷம், மிதுனம், மீனம் ராசியினருக்கு மாங்கல்ய தோஷம் விலகி திருமணம் நடைபெறும் சாதகம் உள்ளது. கலத்திர தோஷம். சுய ஜாதகத்தில் ஏழாம் இடம் என்பது கலத்திர தோஷம். ஒருவரின் சுய ஜாதகத்தில் ஏழாம் இடம் அசுபகிரக தாக்கத்தால் பலம் குறைந்தால் திருமணம் தடைபடலாம். ரிஷப குருவின் பார்வையால் ரிஷபம், கடகம், கும்ப ராசியினருக்கு கலத்திர தோஷம் விலகி திருமணம் நடைபெறும் வாய்ப்புள்ளது. குடும்ப தோஷம். ஒருவரின் ஜாதகத்தில் தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்திற்கு பாவகிரக சம்பந்தம் இருந்தால் குடும்பம் அமைய காலதாமதமாகும். ரிஷபராசியில் நிற்கும் குரு பார்வையால் சிம்மம், துலாம், தனுசு ராசியினரின் குடும்பஸ்தானம் பலம் பெற்று திருமணம் கூடி வரும் சாத்தியம் உள்ளது. காதல் திருமணம். மணாளனே மங்கையின் பாக்கியம் என பலருக்கு காதல் திருமணத்தில் ஆர்வம் அதிகம். ரிஷபகுருவின் பார்வை பலத்தால் ரிஷபம், கடகம், கன்னி ராசியினருக்கு காதல் திருமணம் நடைபெறும். பரிகாரம். ஜனன ஜாதகத்தாலும் கோச்சாரத்தாலும் குருபலம் குறைவால் திருமண தடையை சந்திப்பவர்கள் தேய்பிறை அஷ்டமி திதி தினத்தன்று பைரவருக்கு செவ்வாடை அணிவித்து நெய் விளக்கு ஏற்றி வடைமாலை சாத்தி மேலும் வெண்ணிற மலர்கள் கொண்டு பூஜைகள் செய்தால் திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் கைகூடும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri GnanaVasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.